Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம உழவன் பாதை. நம்மளோட விவசாயமில் பூச்சி வந்தால் அது வந்து கெட்ட பூச்சி தான் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்க நம்மளோட ஜென்ரேஷன் எல்லாருமே யோசிக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருசாக புழு தொல்லை, பூச்சி தொல்லை அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்றனால தான். இப்போ வந்து நம்மளோட ஜென்ரேஷன் ஆட்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறது வந்து என்ன இது இப்படி கட்டி வச்சிருக்கு அப்படின்ற ஒன்று தான் தெரியும். ஆனால் இது வந்து நிறையா பெஸ்ட் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இதுவே ஒரு பூச்சி தான், சிலந்தை சிலந்தி தான் இந்த மாதிரி கூடு கட்டியிருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், உள்ளுக்குள்ளே இருக்கிறது வந்து சிலந்தி தான். ஆனால் உள்ளே வந் இது வந்து பெஸ்ட் கண்ட்ரோல். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த சைடு ஏதாவது பறந்து போச்சு அப்படின்னா இதில் ஒட்டிக்கும். இதோட உணவு வந்து உள்ளே இருக்க அந்த சிலந்தியோட உணவு வந்து இதில் ஒட்டுற இந்த பூச்சிகள் தான். அதை வந்து இது இந்த கூட்டில் போய் சேமித்து வச்சு தான் அது வந்து உயிர் வாழும். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கொத்து கொத்தாக கட்டிட்டு இங்கேருந்து பூச்சியை அதோட உணவு வலையாக இதை வந்து வச்சுக்கும். இது எத்தனை பேத்துக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களோடதுல இருந்தது அப்படின்னா இதை வந்து பிச்சு விட்டு அந்த மாதிரி கண்ட்ரோல்லாம் பண்ணாதீங்க. இது ஒரு சைடில் இருக்குன்னா அது கொஞ்சம் மட்டும்தான் பிடிச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு நாலு செடிக்கு தான் இருக்குது, மேலே நாலு இலைக்கு தான் இருக்குது. மேலே இருக்கிறது சைடில் இருக்கிறது எல்லாமே க்ளீனாக தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக விடுங்க. இது வந்து ஒன் பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணும். இருக்க எந்த கெட்ட பூச்சியெல்லாம் போச்சு அப்படின்னா, இது கெட்ட பூச்சியை மட்டும்தான் பிடிக்குமானா எல்லா பூச்சியும் தான் பிடிக்கும். ஆனால் நிறையா நம்மளோட புல் நம்மளோட தோட்டத்தில் அதிகமாக பூச்சிகள் வந்து புழு திங் புழு வைக்கிற பூச்சிகள் அந்த மாதிரி நிறைய இருக்குங்க. பெஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகும். ஒன்று ரெண்டு நம்மளோட நல்லது செய்கிற பூச்சிகளுமே சாகும் தான். இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக பண்ண முடியாது. இப்போ நம்ம பெஸ்ட்டு கண்ட்ரோல் ஏதாவது பூச்சிக்கு மருந்து அடித்தோம் அப்படின்னா அது வந்து நிறைய எல்லா நல்ல பூச்சியும் தான் சாகுது. அதனால இப்படி இருக்கிறது இது ஒரு இயற்கை சூழல் சுழற்சினும் சொல்லலாம். உணவு சுழற்சியில் இதுவும் ஒன்று. ட்ரை பண்ணி பாருங்கள்.